நம்ம எல்லாருக்கும் தெரிந்த தேவ வசனம், நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, வேறு ஒருவருடையவர்கள் ஆனீர்கள் இல்லையா? யாருடையவர்களானோ? தேவனுடையவர்கள் ஆனோம். எப்படி தேவனுடையவர்களானோ? அவருடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே விலை கிரயம் செலுத்தப்பட்டு நாம் தேவனுடையவர்களாக மாறி இருக்கிறோம். எனவே அருமையான தேவர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. இப்பொழுது நீங்கள் தேவனுடையவர்களாக இருக்கிறதுனால அவர் உங்களை நடுத்தெருவில் விட்டுட்டு போக மாட்டாரு. உன்னை விலைக்கிரயம் செலுத்தி வாங்கி நடுத்தெருவில் விடுறதுக்காப்பா உன்னை கூப்பிட்டாரு. நல்லா வாழ்றது தான் கூப்பிட்டாரு. உபாகமம் ஐந்து இருபத்தி ஒன்பதுல என்ன சொல்லுறார் தெரியுமா? நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றென்றென்றைக்கும் நல்லா இருக்கணும். நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ போறீங்க. நீங்களும் உங்க பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கணும் என்பதற்காக அவர் எந்த எக்ஸ்டெண்ட் போவார் தெரியுமா? நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நல்லா இருக்க பண்ணுவதற்கு எது தடையா இருந்தது? நியாயப்பிரமாணம், கட்டளைகள். யாத்திராகம புஸ்தகத்துல கொடுத்துடுறாரு. உபாகம புஸ்தகத்துல என்ன சொல்றாரு? நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நல்லா இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? நியாயப்பிரமாணம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும்னு சொல்றார். அப்புறம் பார்த்தாரு, ஒருவனாலையும் கீழ்ப்படிய முடியல. That's very important. Not even one. ஒருத்தன் கூட பாஸ் மார்க்கே வாங்கலைங்க. அதில் உள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் சொல்லட்டுமா? நீ தோல்வி அடைய வேண்டும் என்பதற்காகவே நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். ஐயா சாமி, என்னால் முடியாதியா, எனக்கு ஒரு இரட்சகர் தேவை, எனக்கு ஒரு மீட்பர் தேவை என்று அவருக்கு சரணடையும்படியாக உன்னாலே கீழ்ப்படிய முடியக்கூடாத நியாய பிரமாணத்தை உன் தலையில கட்டினார். அது ஏன் கட்டினார் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் வரும்பொழுது கேட்கிறார், எப்பா நான் என் நியாயப்பிரமாணத்தை கொடுக்க போறேன், ரெடியான்னு கேட்கிறார். எல்லாரும் தலையாட்டிட்டான். சரி சரி கொடுங்க கொடுங்க அப்படின்னு. எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க அல்லது ஒரு ஏரோப்ளேன் வாங்குறீங்கன்னு வைங்களேன். ஸ்டேட் பேங்க்கில் ஒரு அஞ்சு கோடி ரூபா அல்லது பத்து கோடி ரூபா கடன் வாங்குறீங்க, ஏதோ ஒன்று வீட்டுக்கோ இதுக்கோ. கண்டிஷன் நூறு கண்டிஷன் இருக்கும், நம்மளால் படிக்கவே முடியாது. சரி சரி எங்களுக்கு ஏரோப்ளேன் வந்தால் போதுன்னு கையெழுத்து போட்டுறோம். அதே போல் இஸ்ரவேல் ஜனங்கள், சரி ஆண்டவரை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறோன்ட்டான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு நல்ல செய்தி என்ன? நாம் சிலுவையிலே நமக்காக பரிகாரத்தை தேவனுடைய குமாரன் செய்து விட்டபடியினால், ஆஃப்டர் the cross, சிலுவைக்கு பிறகு நாம் கிருபையின் காலத்தில் இருக்கிறோம், நியாய பிரமாணத்தின் காலத்தில் இல்லை. இப்போ இந்த நியாய பிரமாணம் அப்சோலேட் ஆயிற்று, பழசாயிற்று. புதிய பிரமாணம் என்னது? கிருபையின் பிரமாணம். இந்த கிருபையின் பிரமாணத்துல தான் இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொல்றாரு, எப்பா நியாய பிரமாணத்தின் பிடியிலிருந்து உன்னை கழட்டி எடுத்துட்டு உன்னை புழுவாக பூச்சியாக வைக்கல, தேவர்களாக உயர்த்தி வைத்திருக்கிறேன் என்கிறார்.
எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ள போறீங்க? அதுவும் பைபிள்ல இருக்குங்க. புழு, பூச்சி, செத்த நாய், தெள்ளு பூச்சி. ஐயா, இதை இயேசு கிறிஸ்து எழுதி கொடுத்திருக்கிறார. யோவான் எழுதுகிற சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல எழுதி கொடுத்திருக்கிறார. நீ ஏன் அதை ஏற்றுக்கொள்ள தடுமாறுகிறாய்? ஐயா, அவர் ஒரு புழு பூச்சிக்காக ரத்தம் சிந்தவில்லை. அவருடைய சாயல், அவருடைய ரூபம், அவருடைய ஆளுகையை கொடுத்து அவருடைய பிள்ளையாக, அவருடைய புத்திரனாக, நீ அவருடைய குடும்பத்தில் அங்கத்தினராக இருக்கிறாயே. எனவே நீ சோர்ந்து போகாத, இயேசு சொன்னதை ஏற்றுக்கொள். இன்னும் அவர் என்ன சொன்னாரு? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வேன். சும்மா சொல்லுவாரா? சீரியஸா சொல்லியிருப்பாராங்க. ஐயா, நான் ரட்சிக்கப்பட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இந்த இந்த வார்த்தையை ஒருத்தரும் பிரசங்கம் பண்ணலங்க. எந்த வார்த்தையெல்லாம் பிரசங்கம் பண்ணல? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒருத்தரும் பிரசங்கம் பண்ணல. நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ஒருத்தரும் சொல்லி தரலங்க. இயேசு சொல்லி தர்றாருங்க. ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்ற மிகு வாழ்வை காண்பீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.